காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அடுத்த ஒரகடத்தில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட தொழிற்சாலைகள் உள்ளன. இங்கு தமிழகம் மட்டுமின்றி வட மாநிலங்களைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கானோர் ஒரகடம் அருகே தங்கி தொழிற்சாலைகளில் பணிபுரிந்து வருகின்றனர். இந்த நிலையில் தூத்துக்குடியைச் சேர்ந்த சுந்தரமூர்த்தி என்ற தொழிற்சாலையில் பணிபுரியும் ஊழியர் நேற்று இரவு மதுபோதை தலைக்கேறிய நிலையில் ஒரகடம் அருகே தூக்கம் வராமல் அலைந்து திரிந்துள்ளார். ஒரு கட்டத்தில் போதை தலைக்கேறிய நிலையில் ஒரகடத்தில் உள்ள பேங்க் ஆஃப் பரோடா ஏடிஎம்மின் உள்ளே புகுந்த சுந்தரமூர்த்தி ATM மிஷினை கல்லை கொண்டு உடைக்க முயன்றுள்ளார். இதனால் ATM மையத்தில் உள்ள அலாரம் வேலை செய்து சத்தம் போட்டுள்ளது. அலாரம் சத்தம் கேட்டவுடன் அலறியடித்து ஓடிய சுந்தரமூர்த்தி அங்கிருந்து தப்பி சென்று தனது அறைக்கு சென்றுள்ளார். ATM அலாரம் மூலம் அருகில் உள்ள ஒரகடம் காவல் நிலையத்திற்கு தகவல் சென்றுள்ளது. தகவலின் பேரில் ATM மையத்திற்கு சென்ற போலீசார் சிசிடிவி காட்சிகளையும் சம்பந்தப்பட்ட பகுதியில் உள்ள செல்போன் சிக்னலையும் வைத்து தனது அறையில் தூங்கிக் கொண்டிருந்த சுந்தரமூர்த்தியை கைது செய்து விசாரணை மேற்கொண்டதில் தான் போதையில் இருந்ததாகவும் என்ன நடந்தது என தெரியவில்லை என்றும் கூறியுள்ளார். இருப்பினும் சிசிடிவி மற்றும் செல்போன் சிக்னலை ஆதாரமாக கொண்டு சுந்தரமூர்த்தி மீது வழக்கு பதிவு செய்த போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். குடிபோதையில் ATM மிஷினை உடைத்து கொள்ளையடிக்க முயன்ற நபர் கைது செய்யப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.